நீங்க பார்த்தீங்கன்னா அதிமுக சார்பாக நீதிமன்றத்துக்கு சென்று இன்றைக்கு ஆர்கே நகரில் மட்டும் நீதிமன்றத்துக்கு சென்று முப்பத்தி ஓராயிரம் வாக்குகளை நாங்கள் நீக்கியிருக்கிறோம். பல முறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு இறந்தவர்கள் பட்டியல், அதே போல அங்கே குடியில்லாமல் குடியிருப்பில் இல்லாமல் இருக்கின்றவர்கள் பட்டியலெல்லாம் கொடுக்கப்பட்டு முறையாக விசாரிக்கவே இல்லை. நீதிமன்றத்துக்கு சென்று தான் அந்த நீதிமன்ற தீர்ப்பின்படி முப்பத்தி ஓராயிரம் பேர்களை நீக்கியிருக்கிறோம். அதே போல கரூரில் இதே போல நீதிமன்றத்தின் மூலமாக பத்தாயிரம் வாக்குகளை நீக்கியிருக்கிறோம். நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்களா, அந்த குடிசை மாற்று வாரியத்தில் இருக்கிற வீடுகளை இடிக்கப்பட்டு விட்டது. இங்க யாருமே குடியில்லை, அங்க குடியிருப்பதாக வாக்காட்பட்டியலில் வாக்காளர் இடம்பெற்றிருக்கிறாங்க. அதை நீக்க வேணும்னா அங்க இருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவர் சம்பந்தப்பட்ட அதிகாரி கொடுத்தா நீக்கல, இது வரைக்கும் நீக்கல, அப்படித்தான் இருக்கு. ஆக இப்படிப்பட்ட நிலைமையெல்லாம் மாற வேண்டும். தகுதியான வாக்காளர்கள் வாக்களிக்க வேண்டும்.